ಮಾತ್ರಿಕ್ಲ ಮಾತಿ ಮೇರಿ ಕ್ರಿಸ್ಮಸ್ ನನ್ನ ವಿವರ್ಸ್ ಬಾಕಾ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬರ್ಲಿ ಮಾತಿರ್ಲಾ ಕುಡೋರ ಮೇರಿ ಕ್ರಿಸ್ಮಸ್ ಪನ್ನೊಂದು ಇಂತ ವಿಡಿಯೋನ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡ್ತಂದೆ ಅಂಚೆ ಎನ್ನ ಚಾನೆಲ್ ನಿಗಲು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ತುಪ್ಪಿನಿಂದ ಡಾ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಲ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ಲ ಮಲ್ಪಲೆ ಅಂಚೊ ಲೈಕ್ ಲ ಮಲ್ಪ್ಲೆ ಕಾಮೆಂಟ್ ಮಲ್ಪ ಶೇರ್ ಮಾಡ್ಪಿಲೆ ವಿಡಿಯೋ ಕಂಟಿನ್ಯೂತದ್ದು ಸಪೋರ್ಟ್ ಲ ಮಲ್ಪಲೆ ಇನಿಯನ್ ಮಲ್ಪು ನಾವು ಒಂಜಿ ರೆಸಿಪಿ டேஸ்ட் அது எஞ்ச மல்புலி பந்தநீக்கலோட்டும் ரெசிபி சூரியன் பக்க சுக்கா சுக்க மிம்பல் ரெசிபி இந்த நோட்சி ஐனாத் வீடியோ சேர் மல்திப்பில பக்கதாத பண்ட இங்க ரெசிபி அது கேலவ் வீடியோனே ஒப்பநே மல்பூச்சர் டைட்டல் தூதே பண்ட தூப்பினி பந்துல பண் மல்து தூப்பூச்சர் அஞ்சா ஒரோஜர்ல ஆப்பினத்துங்கபரப்பா அந்த பங்கபரத்து தாள் வியூஸ் இச்சா சப்ஸ்ரேபர் நாலு சார மித்த அண்டல வியூஸ் கொஞ்சம் சாரி திஞ்சல் ரெசிபி மல்தா கொஞ்சம் நூத்து நூத்தாய்வாங்க மஸ்தேஜர் ஆப்பினை மல்தானேஜர்ல ஆப்பிண்டு அஞ்சா கிலோ அவலை இங்குல தானே பண்ண பண்ணிக்கலாம் மலிப்பர் அஞ்சாத்தி முக்கை கேலவரினாரு நெகட்டிவ் பாத்திர அஞ்சு அதுவரை பேஜரா பக்காதால சப்போர்ச்சினே சப்போர்ட் இப்போ ஆய்ன்த்திட் ஷேர்ல மலப்லே வந்து இனி சூரன் பக்க கடலுக்கூரன் கடலே ஆஜா தினச்சி கைப்பேர் மலப்பே அந்த டேஸ்ட்ல பர்ப்புண்டாவ் எஞ்ச மலப்பு தூக்க வீடன் கண்டிநியூ தூன்த்து விடன மலப்பிலே பண்ணித்தீடன் ஸ்டார்ட் மல்ப்பு ஏனி காபுலி கடலைக்கு தந்தினி காபுலி கடலைக்கு நீர் பாட் பையொந்து கண்ட கைப் மல்பரை பந்து அது கடலை துளை பொதுலது பூர ரெடி ஆத்துண்டு எனக்கு ஒன்று பூரான் விஜ் மாதிரி வந்துச்சேன் இத்தொஞ்சு அருதது ஆத்து ஏன்னா இனி சூரியனுக்கு பேயர் பாட்டணும் ஷோ கொடு பதுலு ரெடி ஆத்தன் துளை நம்ம மஸ்தூர் பொதுள் எட எடா பிண்டு மலைமல்ல அது பேக்கே பிண்டு இத்தொஞ்சு பிசலு பாடுது திக்கில் தீக்க பந்து நீர் மாய்த்தது தீத்தான் தூமல்திக்கு தீயான் பேயரிக் பந்து பாய் முச்சது பேயர் புடுப்பேன் ಇಂಚೆಡು ಒಂಜಿ ತುಂಡು ಸೂರನ್ಲಾಗೆ ತೊಂದೆ ಒಂಜಿ ಅರ್ಧ ಕೆ ಜಿ ಇರ್ದು ಜಾಸ್ತಿ ಉಂಡು ಮೂರ್ದು ಚೂಲಿ ಮೂರಿದು ಚೂಲಿಪುರದಿಪ್ಪಳತ್ತೆ ಸೈಡ್ ರೀತಿನ ಮೂರ್ದು ರೆಡಿ ಮಲ್ಪ ಮೂರ್ದು ನೀರ್ಡ್ ಪಾಡ್ದೀತೆ ಲುಂಬುದು ನೀರ್ಡು ಪಾಡ್ದೀನಿ ಅನ್ನ ಸೂರನ ಮೂರ್ದು ರೆಡಿ ಆತ ಇಂಚ ಕಡಲೆ ಬೇಯ್ತನ ತೂಕ ಕಡಲೆ ತೂವರ್ಲೊಂದು ಉಂಡು ಚೆದು ಬೇಯ್ದುಪ್ಪೊಂದು ಹೆಣ್ಣು கடலை ரெடி ஆத்தி செவென்ட்டி பர்சென்ட் ஏனாண்டி சூரியன் பாடு ஃபுல்லு போரெல்லாம் பண்ணி ஆத்து ஆத்தன் ரெடி இத்தே இத்தை சூரியன்னு நீடிப்பாட்த்தவனு பாடுவோன்னு லும்புது லும்புது இதித்தே அண்ணு ருட்டி நீர் பாடீனி கப்பாரி பந்து சூரியன்னு மஸ்த் பயிப்பிண்டாக சூரியன் கை முத முதனே அப்போ அஞ்சத அது பயோடுந்த సూరాన్ని పూరా పాడుతం పులి పాడవా ఒక గెప్ దక్కారాపు ఉండి ఉంది బెయ్యి బొక్క ఇచ్చిన పులి తనీర్ల మైపులి అంచనీ రుచికి పొడైన ఉప్పులైతేనే పాడు ఉంది ఇతకి బావి ముచ్చేది బెయ్యర బుడక ఇంచాలా రెడీ మలుపుగా అయినాజి బ్యాడ్గి ముంచి వంజి స్పూన్ దాత కొత్త అర్ధ స్పూన్ దాత జీరిక కాల్ స్పూన్ దాత మెత్త மசாலா புனா முஞ்சில புதினா பக்கா மஞ்சோல் இத்தேன் மிக்சி ஜார் பாடோன்வே ஆயிட்டு தும்பத்தில் அருகாத்து தாரி தந்தை பீரியது மிக்சி ஜார் பாடந்து ஃபஸ்ட்டு பொடி மல்தே சரிட்டு ட்ரையாது பொடிமல் போடு பொடி ஆத்தனி நெக்கைத்து தாராயில பாடோன்வா பீரியதின் ஒஞ்சரௌண்ட் திர்கண்ட ரெடி அப்ப மசாலா அல்ல மசாலா ரெடி ஆத்தன இன்னும் ப்ளேட்டிகெப்பா ேட்டு இ சூரன் பயர்த்தன தூக்க சூரன் கடலெல்லாம் ரெடி ஆத்துண்ட நீர் அர்த்தன் நீர் தியே யான சிக்கிரா ஒன் உண்டு பெச்ச உண்டு ஒண்ணு ரெடி மல்பா கொஞ்சம் பிசிலக்கு தாரது எண்ணெ பாடந்தே மூஜி ஸ்பூன் பாடந்தே எண்ணெச்சாடி எண்ணெய் பெச்ச அம் இது நெக் ஒண்ணே சாசிமி பாடந்துள்ளே சாசிமி அந்த பட்ட பட்ட பன்னீர் பக்கா ஒன்ஜரை ஸ்பூன் உருதுபள்ளைகொந்தேன் உருதுபள்ளே பாடுக்கு கம்மியே சோக்கில் பர்க்கண்டு டேஸ்டெல்லாம் லாய் பர்சண்டு உருதுபெள்ளையெல்லாம் பாடுண்டே உருதுபழையூரு காயாடு இதே ஒர்க்ணே தி கேஸ் ஃபாஸ்ட் ஒர்ச்சி மீடியம் ஃப்ளேம் ஒட் இல்லை ஒர்க்ணை காயம் பந்தாக லாய் டேஸ்டெலாம் பர்ப்ப ಕರಂಟ್ ಉಂಡು ಉರ್ದ ಬೇಳೆ ಒಂಚಾಡ್ಗೆ ಮುಂಚೆಲ್ಲಾ ಪಾಡೋಂಡೆ ಅಂಚೆನೆ ಬೇರ್ ಸೊಪ್ಪು ಪಾಡೊಂದು ಉರ್ದ ಬೇಳೆದ ಕಲರ್ ಚೇಂಜ್ ಅವಂದ್ ಬತ್ತ ಮಸ್ತ್ ಕೆಂಪ್ಬಿಡ್ ಹದೋಟ್ ಕೆಂಪ ಒಂದು ಬಂದಾಗ ನಿಕ್ ಮಸಾಲ ದೀತ ನಮ್ಮ ಅವೆನ್ ಪಾಡೋಡು ಕರಂಟ್ ಉಂಡು ಬೇಳೆ ಮಸಾಲ ಪಾಡೊಂದು மசாலா பாடுதாய் கொஞ்சம் ஊறு எண்ணெய் ஃப்ரை போடு ஃபிரை மல்போடு ட்ரையதாக மசாலா பூரா ஃப்ரையை அக்க அர்த்த தீத்தி சூரா கடல அவிநெக் பாடு நீர்த்பால இச்சி இது ஒரசரி இட்டு மிக்ஸ் மல்து మస్త్ డ్రై హ అర్ధ గ్లాస్ దీర్ పాడదే ఫస్ట్ డే నీర్ పాడుచి మసాలా సరి పొత్తు హైబ నీర్ పాడో నేను చూరు ఇల్ పడు నొంచూరు టేస్ట్ గోస్కర ఖండి ఒక లేసిడు పురైపుణి టేస్ట్ బర్పం నికుల డ్రై మల్తు తూలే మసాలా పడదు సూరన్ గడ్లద ఆ చతి కైపు మల్పలే సుక్క మల్పలే మస్త్ ఇడ్డే టేస్ట్ బర్పండు చూర నీరు పడిన వీడియో నిక్లకి వీడియో ఆన్ అతని ఎంతే ఆన్ ఇత అర్ధ గ్లాస్ తాడు మస్ డ్రై ఆపండు మసాలా నెట్ తోటకు మిక్స్ ఆదూరు పాడందే తులి కడలె బూరంద కప్పు రెడీ అతను మస్ టేస్ట్ కమ్మలు ఆతే శుభ బరందుండు నిక్ ఖండీందర ట్రై మూలి ಮುಂಚೆ ಎರಡ್ ಮೂಜಿ ನಿಮಿಷ ಸರಿ ಇಟ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ಮಿಕ್ಸ್ ಮಾಲ್ತು ಸ್ಲೋ ಫ್ಲೇಮ್ ಒಂದೇನು ಆ ಕಡೆ ಒಂದು ಮಿಕ್ಸ್ ಹಾಪಿಲ್ಲಕ್ಕ ಸ್ಲೋ ಫ್ಲೇಮ್ ತೀತು ನೆನ ಮಿಕ್ಸ್ ಮಾಲ್ಪೋಡು ಹಾಕೊಂಡು ಸುಕ್ಕ ರೆಡಿಯಾಗಿ ಒಂದು ನೆನ್ನ ಸೂರನ್ನ ಎತ್ತು ಚೂರ್ಲ ಗಡಿ ಪೊಡಿ ಹಾಕ್ತಿ ಚಿತ್ತಯ ಪಡ ಬೇಯ್ಯೋದು ಮಸ್ತ್ ಬೇಯ್ತು ಪೋರೆ ಬಲ್ಲಿ ಮಸ್ತ್ ಬೇಯ್ತ ಒಂದು ಅಂಟದ ಲೆಕ್ಕನೇ ಹಾಕೊಂಡು ಅಂಚಾ ಪಿನ್ಬುಡ್ಚಿ ಈತನು ಗ್ಯಾಸ್ ಆಫ್ ಮಲ್ದೆ ಸುರನ್ ಸುಕ್ಕ ರೆಡಿ ನಿನ್ನ ಅಂಚನೆ ಒಂದು ವೀಡಿಯೋ ಇಷ್ಟ ಕೆಳಗೆ ಇಷ್ಟಿಪ್ಪುಂದೆನ್ವ ಇಷ್ಟ ಅಣ್ಣ ಒಂಚ್ ಲೈಕ್ ಮಲ್ಪರೆ ಮದುವೆ ಪುಡ್ಚಿ ಐನಾತ್ ವೀಡಿಯೋನು ಶೇರ್ ಶೇರ್ಲ ಮಲ್ಪೇ ಬಂದು ಇನ್ನಿತ ವೀಡಿಯೋ ನಾನು ಇಡಗೆ ಎಂಡ್ ಮಲ್ತಂದಿಲ್ಲ ಓಕೆ ಬಾಯ್